Hi friends, welcome to ammavin samyalarai coimbatore Samayal. வாங்க, இன்றைக்கி ஒரு ஆப்பம் ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். ஆப்பத்தை எப்போவுமே தேங்காய் பாலோடு சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிற இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். ammavin samyalarai coimbatore சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஆல்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மூணுலேருந்து நாலு தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் பழைய சாதம் எடுத்திருக்கேன். பழைய சாதம் இல்லைன்னா அவல் இருந்தால் அது கொஞ்சம் எடுத்து ஊற வச்சு அதையும் இதோடு சேர்த்து அரைச்சிக்கோங்க. பழைய சாதம் சேர்த்தா அவல் சேர்க்க வேண்டாம். அரிசி இந்த அளவு நல்லா ஊறி இருக்கும்போது எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலில் மாற்றி எட்டு மணி நேரம் ஒரு புளிக்க விட்டுருங்க. அதிலிருந்து கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்து தண்ணி கலந்து உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு பக்குவங்கிறது தோசைக்கு நம்ம கலக்கிறத விட கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து கலக்கணும். அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா சுற்றி விட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சுற்றி விட்டுட்டு சட்டியை வச்சுருங்க. நான் ஆப்பத்தை இப்போ க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அதை சுற்றி அப்படி ப குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது பாருங்கள். அப்படி இருந்தால் தான் ஆப்பம் நல்ல சைடில் மொறு மொறுன்னு வந்து சென்டரில் நல்ல பஞ்சு மாதிரி வரும். சிம்மில் வச்சு வேக விட்டுருங்க. இதை தேங்காய் பாலால் சர்வ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.